பாடல் 37. கண்டுண்ட சொல்லியர் மெல்லியர் காமக் கலவிக் கள்ளை மொண்டுண்ட அயர்க்கினும் வேன்மறவேன் முது கூழித் திரள் உண்டுண்டு உடுஉடுஉடு உண்டுண்டு டிண்டிண் டெனக் கொட்டி யாடவும் சூர்கொன்ற ஆவுத்தனே. பதவுரை: முதிர்ந்த பேய்க் கூட்டங்கள் ஒலியை உண்டாக்கிக் கொண்டு பறையடித்துக் கொண்டு கூத்தாட வெய்ய சூரபன்மனைக் கொன்றருளிய சேவகனே! கற்கண்டை நிகர்த்த சொற்களையுடையவரும் மென்மையுடையவருமாகிய பெண்களது காமக் கள்ளை மதுவை நிரம்பவும் உண்டு குடித்து அவ் வெறியால் அறிவு மயங்கினும் தேவரீருடைய வேற்படையை அடியேன் மறக்க மாட்டேன். விரிவுரை: கண்டு என்றால் கற்கண்டு. கண்டுமொழி கொம்பு கொங்கை வஞ்சியிடை அம்பு நெஞ்சு கண்கள் குழல் கொண்ட லென்று. இது திருப்புகழ் வாக்கு. கண்டுமொழி பேசிமனம் கண்டுகொண்டு கைவிளையாக் கொண்டுவிடு மாணார் பொய்க்கூத் தொழிவது எந்நாளோ? இது தாயுமானவர் வாக்கு. உள்ளக் களித்தலும் காண மகிழ்தலும் கள்ளுக்கில் காமத்திற் குண்டு. இது பொய்யாமொழி வாக்கு. கள்ளுண்டவர் கொலை புலை களவு முதலிய பெரும் பாவங்களைச் செய்யச் சிறிதும் அஞ்சார். காமமுற்றோரும் கொலைக்கு அஞ்சார் பொய் சொல்ல நாணமாட்டார் மானத்தைக் காப்பாற்ற மாட்டார் களவு முதலிய பாவங்கள் யாவும் செய்வார் பழி பாவம் என்று பார்க்க மாட்டார். பிறிது மற்று என்னதான் செய்ய மாட்டார்? எதனையும் கூசாது செய்வர். கொலையஞ்சார் பொய்நாணார் மானமும் ஓம்பார் களவொன்றோ ஏயவும் செய்வார் பழியொடு பாவமிஃ தென்னார் பிறிது மற்றென் செய்யார் காமம் கதுவப் பட்டார். தீமையுள்ளன யாவையும் தந்திடும் சிறப்பும் தோமில் செல்வமும் கெடுக்கும் நல்லுணர் வினைத் தொலைக்கும் ஏம நன்னெறி தடுத்திருளாய் திடுமிதனால் காமமின்றியே ஒருபகை யுண்டு கொள்கருதில். கள் உண்டவனை மயக்குமே அல்லது சுடாது. காமம் மயக்குவதோடு சுடவும் செய்யும். நீருட் குளிப்பினும் காமம் சுடும். குன்றேறி ஒளிப்பினும் சுடும். உள்ளினும் சுடும் தள்ளினும் சுடும். அதனை எல்லா வகை முயற்சியினாலும் இறைவனுடைய தியானத்தாலும் அறிஞர்கள் அகற்ற முயலுதல் வேண்டும். அறிவை நினைக்க அறியாமை ஒழியும். வேலை நினைப்பார்க்கு அறியாமை அறவே அழியும். அறியாமை அழிய இன்பம் பெருகும். முருகு கமழ் மலா மலி மீதினிற் புகுந்து முகவனச மலர்குவிய மோகமுற் றழிந்து மொழிபதற வசமழிய ஆசையிற் கவிழ்ந்து விடுபோதும் முழுதுணர வுடையமுது மாதவத் துயர்ந்த பழுதில் மறை பயிலுவ எனாதரித்து நின்று முனிவர் சுரர் தொழுதுருகு பாத பத்மமென்றும் மறவேனே.
எதிரில் புலவர்க்கு உதவு மெலி முகடு முட்டவளர் இவுளி முகியைப் பொருத ராவுத்தன னானவனும். இது வகுப்பு வாக்கு. கருத்துரை: சூரனைக் கொன்றருளிய சுப்பிரமணியக் கடவுளே, காமக் கள்ளைக் குடித்து அறிவு மயங்கினும் தேவரீருடைய வேலாயுதத்தை அடியேன் மறவேன்.